திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி பொறியாளர் பிரதான் பாபு, நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்தார். தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் கருப்பசாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய நகர்மன்ற கவுன்சிலர்கள், திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி செல்லும் சாலை, குறிப்பாக ரயில்வே கேட் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் ரயில்வே கேட் வழியாக கழுவமுள்ளி தெரு வழியாக மேட்டு தெருவை இணைக்கும் பாதையில் தார்ச்சாலை அமைத்தும் ஆக்கிரமிப்புகளால் வாகனங்கள் செல்ல முடியவில்லை. ஆகையால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானத்தை நகர்மன்ற கூட்டத்தில் ஏற்றி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். திருத்துறைப்பூண்டி ஆஸ்பத்திரி தெருவில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பழைய மருத்துவமனையில் இருந்த இடத்தில் சமூக விரோதிகள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதால் அந்த இடத்தில் வாரச்சந்தை அமைத்து நகராட்சி கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் திருத்துறைப்பூண்டி நான்காவது வார்டு கழுவமுள்ளி தெருவில் உள்ள கீழ்குமிழியை சரி செய்து மழை நேரத்தில் தண்ணீர் தேங்காமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இரவு நேரங்களில் வயல்களில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நவீன இயந்திரங்களை கொண்டு சாக்கடைகள் சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் நகராட்சி பகுதியில் உள்ள வாக்காளர்கள் பட்டியலில் குளறுபடிகள் உள்ளதால் அதை வார்டு வாரியாக சரி செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை நகர்மன்ற உறுப்பினர்கள் வைத்தனர். இதற்கு பதிலளித்து பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பேசுகையில், நகராட்சி பகுதியில் மழைக்கால முன்னேற்பாடுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளதாகவும், கவுன்சிலர் கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றியுள்ளதாகவும், ஒரு சில பணிகள் ஒப்பந்த புள்ளி கூறப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஒரு சில பணிகள் விரைவில் துவங்கி விரைவில் முடிக்கப்படும் என்றும், அனைத்தும் விரைந்து படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எனது வார்டில் பழைய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்து இடித்த இடம் ஒரு ஏக்கர் இடம் இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அப்புறப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம மனு கொடுத்து அதை ரெடி பண்ணி இப்போ சுத்தம் பண்ணி போட்டிருக்கோம். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டால் அது பாருங்கிற முறைக்கு பார் ஆகிட்டு இருக்கோம். நைட்டில் முழுக்க எல்லாம் உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக எங்கேருந்து வர்றாங்கன்னே.
டேமேஜ் ஆயிருக்கு, வேற ஒன்றும் வேண்டாம். அதை கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி ரோடை சரி பண்ணி கொடுத்தா போதும். அதேமாதிரி இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வடக்கு வீதி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்னோண்டு சந்து ஒன்று இருக்கு. அது ஒன்று இந்த கோயிலோட கிழக்கு பிரகாரத்தில் ஒரு ரோடு ஒன்று டேமேஜ் ஆயிருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுத்துருங்க. அவசர அவசியம் கருதி பொது நிதியில செஞ்சு கொடுங்க. மேலும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்குச்சாவடி மறுசீரமைப்பு நடைபெறுகிறது. அதுக்கு வந்து நம்ம நகராட்சியில் உள்ள வாக்காளர் பட்டியல்லையும் சட்டமன்ற தொகுதிக்கான வாக்காளர் பட்டியல்லையும் உள்ள தெருக்களோட வார்டுகள் நம்பர்.
நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் நாம் எதிர்பார்த்ததை விட கூடுதலான சாலைகள், தண்ணீர் வசதி, இபி இதெல்லாம் கூடுதலாக நாம் தொண்ணூறு சதவீதம் வந்துவிட்டோம். இன்னும் ஒரு சில ரோடுகள் இருக்கு, அதையும் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். மாரியம்மன் குளம் வந்து இப்போ வந்து வேலை கலைஞர் நகர்ப்புற திட்டத்தில் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்ம எம்எல்ஏ பண்டு கேட்டோம், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்ட்ட பண்டு கேட்டோம். அதே போல சிங்களாந்தேவி அந்த த- தண்ணீர் தொட்டியும் படித்துறையும் அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வேலை கூட்டத்துல வரல.
சொல்லியிருந்தோம். அப்புறம் பிடபிள்யூடி கடிதம் வச்சு இந்த வாய்க்காலை இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, விட்டு போயிருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதையும் நம்ம கடிதம் வைப்போம். இப்போ கல்வெட்டு கட்டிட்டு இந்த கல்வெட்டு கட்டுற நேரத்துக்காக தடுத்து வச்சிருந்த மண் இருக்கு, அந்த மண் அகற்றணும்னு இருக்காங்க. அதை இன்னைக்கு உடனே.
மாலை வணக்கம். நம்ம வந்து இருபத்தி ரெண்டாவது வார்டில் சகோதரி உஷா கேட்டது மாதிரி நூறு நாள் வேலை வேஜ் எம்ப்ளாய்மெண்ட் குப்பைகளை வந்து இந்த வாரத்தில் நிச்சயம் கிளியர் பண்ணிடுறோம். பேவர் பிளாக் சாலையும் அந்த ஃபஸ்ட்டு மூணாவது வார்டும் அஞ்சு ஆறாவது வார்டுலையும் எடுத்திருக்கோம். அடுத்தது உங்களுக்கு மழைக்காலத்துக்குள்ளே உங்களுக்கு பேவர் பிளாக் சாலை வந்து சீரமைப்பு செய்யப்படும். அப்புறம் ஸ்ட்ரீட் லைட் சொல்லியிருக்கீங்க, அதை நான் பார்க்க சொல்லிடுறேன். அப்புறம் கீழ்கோமலி வந்து நாங்கள் வந்து கிளியர் ப கிட்டாச்சி வச்சு கிளியர் பண்ணிட்டோமா, அது டேமேஜ் தான் பார்க்கணும். ஆனால் வந்து சுத்தம் பண்ணிட்டோம் கீழ்குமளியை கிட்டாச்சி வச்சு. இப்போ ஒரு த்ரீ டேஸாக வேலை நடக்குது. டவுனில் உள்ள எல்லா வாய்க்காலும் மேக்ஸிமம் எடுத்துட்டோம். ட்ரைனேஜ் மட்டும்தான் நம்ம வந்து மோரி எடுக்கணும். கீழ்குமளியெல்லாம் சரி பண்ணியாச்சு. அப்புறம் மெயினாக சொல்லியிருக்க டேமேஜ் ஆன ரோடு சொல்லியிருக்கீங்க. அவ்வளோ கான்ட்ராக்டர் அவ்வளோ பேர்ட்டையும் சொல்லிட்டோம். நம்ம எந்தெந்த ரோடு டேமேஜாக இருக்கோ அதை வந்து ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அது கூடிய விரைவில் செய்து தரப்படும். மீதி ஒர்க்கெல்லாம் சார் சொல்லிட்டாங்க. மீண்டும் மீண்டும் நம்ம அதே ஸ்ட்ரெஸ்.